Keddije Kili உதுவும் ஒரு கதையுண்டு. இந்த வீடியோ செய்கிற நோக்கம் எங்களுடைய தேசிய சின்னம் எங்களோட புலிக்கொடி, இது வந்து எங்களோட தமிழாக்கள்கிட்ட தமிழாக்கள்கிட்ட கிடைக்கணும், தமிழாக்கள்கிட்ட எல்லாருக்கும் போய் சேரணுமன்ற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ செய்கிறேன்.
Subscribe.
பாருங்கோ, இது இந்த ஸ்ரீதேவி, இந்த ஸ்ரீதேவின்ற நம்பர் பிளேட்டில் இப்படி எங்களோட புலிக்கொடி ஒட்டலாம். சரியா? ஸ்ரீதேவியின் நம்பர் பிளேட்டில் இப்படி ஒரு நல்ல புலி ஒன்று கொடியில் நல்ல லெதராக நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. எனக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் செய்திருந்தவர். அப்போ அவர் காசு கூட வாங்க இல்லை ரெண்டா இதை வெளியே கொண்டு போகணும், வெளியே எங்களோட தமிழ் ஆக்கள்கிட்ட ஆக்கள்கிட்ட போகணுமென்றக்காண்டி அந்த ஆள் காசு கொடுக்க காசு வாங்க இல்லை. பட் சீப்பாக செய்து கொடுக்குறார் ஒரு தமிழ் அண்ணா. இந்த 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 ஐடியில் உள்ள நான் ஃபுல்லாக டீட்டெயில் ஆட் பண்ணுறேன். வாங்க முன்னுக்கும் காட்டுறேன். ஸ்ரீதேவியில் முன்னுக்கு அவர் எப்படி செய்து தந்திருக்கிறாருன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கொடியை பாருங்கள். இந்த கொடியும் அவர் வந்து பிரிண்ட் பண்ணி ஸ்டிக்காக பண்ணி தந்துருக்கிறார். ரெண்டுக்குமே என்னடா காசு வாங்க இல்லை, நான் காசை கொடுக்க இல்லை, நீங்கள் இதை நாலு பேருக்கு சொல்லி எங்களோட தமிழாக்கள் இது உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர் பார்சலில் அனுப்புவார். சீப், சரியான சீப், விலை குறைவு, விலை குறைவாக இருக்கிற அனுப்புகிற கோஸ்ட்டு மட்டுமா வாங்குவார். ஏன்னா இந்த இந்த விஷயத்தை எல்லாருக்கும் போக வைக்கணுமென்றான் அவற்றை நோக்கம், எந்த நோக்கமும் அதே நோக்கம்தான். முன் நம்பர் பிளேட்லேயும் போட்டிருக்கேன், பின் நம்பர் பிளேட்லேயும். முன் நம்பர் பிளேட்டை பாருங்க, இதுலேயும் முன்னுக்கு எங்களோட ஃப்ளாக் அடிச்சிருக்கு. அதே மாதிரி இப்படி பிரிண்ட், இப்படி புலின்ற படம் இல்லை வேறு டிசைன், எங்களோட விமானப்படை கடற்படை எந்த பிரிவின்ற கொடி வேணுமென்றாலும் செய்து தருவார். உலகத்தில் உள்ள எந்த நாட்டுக்கும் போஸ்ட்லேயும் அவர் அனுப்புவார். இங்கே பாருங்க, இதில் வைக்கிறேன் பாருங்க, இதுதான் அவர்கிட்ட இன்ஸ்டாகிராம் ஐடி. இந்த இன்ஸ்டாகிராமுக்கால போய் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க அல்லது ஃபோன் பண்ணலாம். அதில் ரெண்டு ஃபோன் நம்பரும் இருக்குது. அந்த ஃபோன் நம்பரை நான் அதில் இதில் மென்ஷன் பண்ணி விட்றேன். அவ்வளவு சீப்பாகவும் குவாலிட்டியாகவும் எங்கட எனக்கு ஆசை எங்கட தமிழாக்கள் முழு தமிழாக்களும் இப்படி போடணும். போடக்குள்ள இங்கே உள்ளாக கேட்பாங்க, என்னுடைய கேட்குறாங்க. இப்போ இன்றைக்கு கேட்ட கார்களோட இடத்துல கேட்டவங்க இது என்ன கொடி என்று கேட்க நான் சொன்னேன், இப்படி liberation of Tamil Eelam Tamil tigers இந்த கொடி ஃப்ளாக்னு சொல்ல அவனை உடனே கேட்டான். அவன் என்னடா கேட்ட விஷயம் என்னென்னு கேட்டால், பாலஸ்தீன்காரர் மாதிரியா நீங்கள்? நான் இன்னும் நாங்களும் பாலஸ்தீன்காரர் மாதிரி விடுதலைக்காரண்டி போராடுறாக்கள்லாம் அந்த ஃப்ளாக் தானு சொல்லி சொன்ன சொன்னான். அப்போ நாலு பேருக்கு இந்த விஷயம் போகும். அதால் தான் இந்த இது செய்கிறேன், இந்த வீடியோன்னு செய்கிற நோக்கம். உணர்வுள்ளாக்கள், தமிழ் உணர்வுள்ளாக்கள், தேசியத்தில் உணர்வுள்ளாக்கள் இப்படி இந்த கொடியை ஆட் பண்ணி இப்படி கொடியையும் இந்த ஃப்ளாக்கையும் வந்து செய்றீங்களன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நீங்கள் இதை எங்களோட கண்ணாடியிலே கண்ணாடியில பின்பக்கத்துலேயும் போடலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன டிசைனில் வேணுமோ இவே செய்த விதம். பி கேப் க என்ன பேர் தம்பி?
இந்த பாருங்க, எனக்கு ஸ்பெல்லிங் வடிவாக வருது இல்லை இந்த உச்சரிப்பு, அதால் நேரையே காட்டுறேன். வி கேப்சர்ன்ற இதில் வந்துருக்குது, பார்கோட்டும் இருக்குது, இதில் அவர்கிட்ட ஃபோன் நம்பரும் இருக்குது. நான் நல்லா மென்ஷன் பண்ணிவிடுவேன் ஃபோன் நம்பரையும். செய்தருவினம் சீப் அண்ட் பெஸ்ட். உலகத்தில் கனடா, ஜெர்மன் எந்த நாடாக இருந்தானே அவர் போஸ்டரில் அனுப்புவார். ஓட பண்ணி உங்களோட நம்பர் பிளேட்டுகளையும் இப்படி செய்யுங்க. எங்களோட உணர்வை உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே நாங்கள் பகிர்ந்து கொள்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நீங்களும் செய்யுங்க. கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதை என்று. நன்றி.
Like, share, subscribe.